வணக்கம், உங்கள் ஆய்வக நண்பன். ஹெமட்டாலஜி அனலைசர் வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்டிருந்தது என்ன விஷயம்னா, சார் Platelet கவுண்ட்டை ரீசெக் பண்ண சொல்கிறீங்க, இன்றைக்கி Platelet diluting fluid கிடைக்கிறது கஷ்டமாக இருக்குது, ப்ளஸ்ஸு நம்ம ஸ்டெயின் பண்ணி பார்த்தாலும் அதில் ஸ்டெயின் பார்ட்டிகிள்ஸ் வேறு இருக்குது, எப்படி சார் கவுண்ட் பண்ணுறது, அதுக்கு ஏதாவது வழி இருந்தால் சொல்லுங்கள் சார். நாங்கள் ஸோ சிம்பிளான வழி தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறது. சிம்பிளாக ஒரு பிளட் எடுத்து வைங்க, ஸ்மியர் வழக்கம் போல் பண்ணுங்கள். ஸ்மியரை ஸ்டெயினே பண்ண வேணாம், அப்படியே நேரடியாக ஹை பவர் மைக்ரோஸ்கோப்பில் வச்சு ஃபோக்கஸ் பண்ணுங்கள். லைட்டை நல்லா டிம் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், மைக்ரோஸ்கோப்புக்குள்ளார நிறைய நிலா இருக்கும், அதெல்லாம் ஆர்பிசி. அதுக்கு இடையில சின்ன சின்ன நட்சத்திரங்கள் இருக்கும், அதுக்கப்புறம் பிளேட்லெட்டு. கம்ப்ளீட்டாக கவுண்ட் பண்ணுங்கள். ஒரு இருபது இருபத்தஞ்சி ஃபீல்டு பாருங்கள். அதிலிருந்து ஆவரேஜ் கால்குலேட் பண்ணுங்கள். ஆவரேஜ் என்ன வருதுன்னு பாருங்கள். ஆவரேஜ் அஞ்சு Platelet இருந்தால் ஐம்பதாயிரம், பத்து Platelet இருந்தால் ஒரு லட்சம், பதினஞ்சு Platelet இருந்தால் ஒன்றரை லட்சம். நீங்கள் சிபிசியோட கம்பேர் பண்ணி பாருங்கள். கம்பேர் பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye from ஆய்வக நண்பன்.